நீங்க எந்த பொருள் எடுத்தாலுமே சரி உங்களுக்கு வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். இதுலயுமே கிட்ஸ்க்கான சேர்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இது உங்களுக்கு 159 ரூபாய் மட்டும்தாங்க. அரிசி ட்ரம்ல இருந்து எல்லாமே இருக்கு. 80 பீஸ் வருங்க உங்களுக்கு ஜஸ்ட் 159 தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளோயர்ல எடுக்கிறீங்க அப்படின்னா கூட வேக்யூம் கிளீனர் நம்ம காருக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வேக்யூம் கிளீனர் ஜஸ்ட் உங்களுக்கு 159க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாமே பாருங்க. ஸ்ப்ரேயர் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இதுவும் 159 தான். பூட் எல்லாம் 3 பீஸ் செட்டு உங்களுக்கு 159 ரூபாய்க்கு இருக்கு. உங்களுக்கு செட் கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நல்லா வெயிட்டா இருக்கு. ஸோ உங்களுக்கு எது எடுத்தாலுமே 159 ரூபாய் தான். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆராத்தி எடுக்கிறது குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ பெரிய பாத்திரமே உங்களுக்கு 159 ரூபாய் மட்டும்தாங்க. இதெல்லாம் பாருங்க ஜஸ்ட் 159க்கு கொடுக்குறாங்க. 12 பீஸ் உங்களுக்கு 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ ஸ்லைசர் எல்லாமே பாருங்க செம குவாலிட்டியா இருக்குங்க. பெரிய பெரிய பேசின் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா கூட டிசைன் வித்தவுட் டிசைன் எல்லாமே 159 ரூபாய்க்கு இருக்கு. ஸோ இதெல்லாமே இவ்வளோ பெரிய பாத்திரமே ஜஸ்ட் 159. கூட இரும்புல அடுப்பு கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் 159 தான். எந்த ஸ்லிப்பர்ஸ் எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 159க்கு கொடுக்குறாங்க. ஸோ பிளேட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸும் 159க்கு கொடுக்குறாங்க. 7 பீஸும் உங்களுக்கு 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 159 தான். இந்த மாதிரி குவாலிட்டியான டாய்ஸ் எடுக்கிறீங்கனாலும் 159, பில்லோவும் 159. ஹேண்ட் பேக்ஸ் எல்லாம் பாருங்க ஜஸ்ட் 159க்கு கொடுக்குறாங்க. டோர் ஸ்க்ரீனு, அதுக்கப்புறம் உங்களுக்கு விண்டோ ஸ்க்ரீன் எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு 159க்கு கொடுக்குறாங்க. டவல் கலெக்ஷன்ஸ் இருக்கு, எது எடுத்தாலும் 159 தான். ஜூசர் பாக்குறீங்க அப்படின்னா கூட ஜூசர் இருக்கு. இது எல்லாமே பாக்ஸ் கலெக்ஷன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் கண்டெய்னர்ஸ் தான். பவுல்ஸ், கப்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. வாட்சும் பாத்தீங்கன்னா நிறைய வாட்சஸ் இருக்கு, நிறைய மாடல்ல வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாப்ஸுங்க. எது எடுத்தாலும் 219 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம். நிறைய கலர்ஸும் டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா 219 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுலேயே நிறைய கலர்ஸும் உங்களுக்கு டிசைன்ஸும் இருக்குங்க. எது வேணாலும் எடுத்துக்கலாம். எப்படி இருக்கீங்க?
ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கேன் சிஸ்டர்.
எப்படி இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம்?
எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஆ
இதுக்கு முன்னாடி வேறு இடத்துல போட்டிருந்தாங்க, அங்கேயும் போய் பார்த்துட்டு வந்தோம்.
ஓகே.
நிறையா பர்ச்சேஸ் பண்ணோம்.
ஆ
இங்கேயும் வந்து பார்க்குறோம், நிறையா இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ராடக்ட் எல்லாம் எப்படி குவாலிட்டியாக இருக்கா?
எல்லாமே சூப்பராக இருக்குது. அவங்க கொடுக்குற காசுக்கு வந்து ஒர்த்தாக தான் இருக்குது.
ப்ரைஸிங்?
இது வரைக்கும் நான் நிறையா திங்ஸ் வாங்கிட்டேன்.
ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கா?
எல்லாமே சூப்பராக இருக்குது.
சரி, thanks.
Thank you ma'am.
Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 159 ஷாப்பிங்ல தாங்க இருக்கோம். ஸோ நியூ சென்னை ஷாப்பிங்ல தான் இருக்கும். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹோம் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இங்க நிறைய இருக்குங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பயங்கர ரஷ். ஸோ இன்னைக்கு லீவ் அப்படிங்கறனால நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நீங்க எந்த பொருள் எடுத்தாலுமே சரி உங்களுக்கு வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ இங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் அப்படியே உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து காட்டிடுறேன் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ எங்க பார்க்குறோம் அப்படின்னு நான் முக்கியமா சொல்லிடுறேன். நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கு கவுண்டம்பாளையம் டு விடியற்பாளையம் போற ரோட்ல கல்பனா மண்டபத்துல தான் இந்த எக்ஸ்போ எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். எந்த பொருள் எடுத்தாலும் சரி வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் பாருங்க செம குவாலிட்டியா இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் எல்லாமே லிட்டோட கொடுத்துருக்காங்க. சேர்ஸ்லயுமே கிட்ஸ்க்கான சேர்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க.
எது எடுத்தாலுமே உங்களுக்கு வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். ஆக்சுவலாக இப்போ பயங்கர ரஷ்ஷாக இருக்குங்க. நாங்கள் எடுக்கிற டைம்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்க, அப்படியே லைவாக பாருங்க எவ்வளோ பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. டெய்லியுமே உங்களுக்கு அப்டேட்ஸ் எல்லாமே வந்திருக்கும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜுக்கான ஸ்டாண்ட் தான். இதுவும் எது எடுத்தாலும் உங்களுக்கு 159. இந்த மாதிரி ஸ்டூல்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு 159 ரூபாய் மட்டும்தாங்க. அரிசி ட்ரம்ல இருந்து எல்லாமே இருக்கு. ஸோ இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா மேட் கலெக்ஷன். ஸோ மேட் எல்லாம் பாத்தீங்கன்னா சில மேட் எல்லாம் உங்களுக்கு ரெண்டு பீஸ் 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கார்ட்டூன்ல வேணும் அப்படின்னா கூட கார்ட்டூன் கேரக்டர்ஸ்ல வச்சிருக்காங்க. பெரிய கிச்சன் மேட்ல இருந்து இந்த மாதிரி சாஃப்டான பிரீமியமான மேட்ஸ்ல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. எது எடுத்தாலும் 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த லைன் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா அவுட்டோர் மேட் இருக்கு, இன்டோர் மேட் இருக்கு, எல்லா விதமான மேட் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட இதுவும் 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் பாக்குறீங்கன்னா உங்களுக்கு கண்டெய்னரோட வேஸ்ட் 80 பீஸ் வருங்க. உங்களுக்கு ஜஸ்ட் 159 தான். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 பீஸ் வரும். ரெண்டும் சேர்த்தே உங்களுக்கு 159 ரூபாய் மட்டும்தான். கிளிப்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிளிப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நீங்க துணி காய போடுறதுக்கான கயிறு எல்லாமே இருக்கு. இதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த 3 ரோல் சேர்த்து உங்களுக்கு 159. ஸோ இதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபேஷியல் கன்னுங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா 159 ரூபாய் தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளோயர்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட வேக்யூம் கிளீனர் நம்ம காருக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வேக்யூம் கிளீனர் ஜஸ்ட் உங்களுக்கு 159க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாமே பாருங்க. இதெல்லாமே வெளியில 600 ரூபான்னு வர்றது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆயில் ஸ்ப்ரேயர் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இதுவும் 159 தான். ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு வந்து மசாஜர் 3D massager கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரோலர் இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி ரோலர் எல்லாம் பாக்குறீங்கன்னா உங்களுக்கு 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பூட்டெல்லாம் 3 பீஸ் செட்டு உங்களுக்கு 159 ரூபாய்க்கு இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா டூல் கலெக்ஷன்ஸ் தான். எந்த விதமான டூல்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எக்கச்சக்கமான டூல் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நைஃப் இருக்கு, பெரிய பெரிய நைஃப் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மொரம் வித் பிரஷோட உங்களுக்கு 159. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டருங்க. இது 159. சிசர்ஸ் இருக்கு, ஜங்ஷன் பாக்ஸ் இருக்கு. ஸோ வெயிட் மிஷின் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெயிட் மிஷின் உங்களுக்கு ஜஸ்ட் 159க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து ஆன்லைன்ல கூட செக் பண்ணிக்கலாம், ரேட்டே வேற. ஸோ டார்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கிறிஸ்மஸ் வருது இல்லையா, இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாம் நீங்க வேணும் அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். 159 தான். எந்த பொருள் எடுத்தாலும் உங்களுக்கு 159. அம்பர்லாவும் 159 ரூபாய் தான். ஸோ இந்த மாதிரி லைட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க ஜஸ்ட் உங்க வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கலர் கலராக லைட் எரியும். இதுவும் 159 தான். ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பூஜை ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குங்க. இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு பூஜை ஐட்டம்லேயே உங்களுக்கு காமாட்சி விளக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பவுல்ஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு செட் கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நல்லா வெயிட்டா இருக்கு. ஸோ உங்களுக்கு எது எடுத்தாலுமே 159 ரூபா தான். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆராத்தி எடுக்கிறது. ஸோ பிளேட்ஸ் எல்லாமே பாருங்க, ஜஸ்ட் 159க்கு கொடுக்குறாங்க. அதுலேயே நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவுல் கலெக்ஷன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்னமோ சொல்லுவாங்க உருளி, குட்டி சைஸ் உருளி கொடுத்துருக்காங்க. ஓம் விளக்கு எல்லாமே பாருங்க. இது பாருங்க, செம கியூட்டா இருக்கு. உங்களுக்கு மஞ்சள் குங்குமம் திருநீர் எல்லாமே போட்டுக்கலாம். 159. பெல் எல்லாமே பாருங்க, செம சூப்பரா இருக்கு. 159 ரூபா தான். எது எடுத்தாலுமே வெறும் 159. ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு மயில் விளக்கு கொடுத்துருக்காங்க, 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் சில்வர் பாத்திரம்லாம் எடுக்கிறீங்கன்னா இவ்வளோ பெரிய பாத்திரமே உங்களுக்கு 159 ரூபாய் மட்டும்தாங்க. பாத்திரத்துலேயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பால் பாத்திரம் பாக்குறீங்க அப்படின்னா கூட 159 தான். ஃப்ரையிங் பேன் பாருங்க. ஸோ இது ஜஸ்ட் 159க்கு கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி குட்டி குட்டி வடக்கல் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. பூ கூட இருக்கு, பக்கெட் இருக்கு. இந்த மாதிரி நீங்க ஸ்ட்ரெயினர், ஆயில் ஸ்ட்ரெயினர் பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் 159க்கு கொடுக்குறாங்க. ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு பிரீமியம் பிராண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரெயினர் தான், ஜஸ்ட் 159 தான். இந்த மாதிரி சாப்பிங் போர்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம சாப்பிங் போர்ட்லயே நிறைய மாடல்ஸும் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெயினர் எல்லாம் பாருங்க, ஜஸ்ட் 159 மட்டும் தான். ரொம்ப நல்லா இருக்கு. நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். துரு பிடிக்காது, எதுவுமே ஆகாதுங்க. செம குவாலிட்டியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி டீ ஸ்ட்ரெயினர்ல இருந்து எல்லாமே இருக்கு. இந்த இதெல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 1 2 3 4 5 6 7 8 12 பீஸ், 12 பீஸ் உங்களுக்கு 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ ஸ்லைசர் எல்லாமே பாருங்க, செம குவாலிட்டியா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி மாவு ஜல்லடை, ஸோ இந்த மாதிரி கட்டர், வெஜிடபிள் கட்டர்ஸ் இருக்கு. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 159. இதெல்லாமே பாருங்க, செம சூப்பரா இருக்கு இல்லையா? ஜஸ்ட் 159 கொடுக்குறாங்க. முறுக்கு புளியறது வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு 159 கொடுக்குறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சில்வர் கலெக்ஷன்ஸ் தான். அந்த மாதிரி தூக்கு இருக்கு. பெரிய பெரிய பேசின் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா கூட டிசைன் வித்தவுட் டிசைன் எல்லாமே 159 ரூபாய்க்கு இருக்கு. டம்ளரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் எல்லாம் செம குவாலிட்டியா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா டின்னர் செட்டு பவுல் வித் டம்ளரோட கொடுத்துருக்காங்க. இது வந்து பாருங்க பெரிய லஞ்ச் பாக்ஸ், இதுவும் 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஈய பாத்திரம். ஸோ இதெல்லாமே இவ்வளோ பெரிய பாத்திரமே ஜஸ்ட் 159 தான். இதுல உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் ஷேப்ஸ்ல உங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி பாக்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் 159க்கு கொடுக்குறாங்க. வடக்கல் இருக்குங்க. வடக்கல்லையே சின்னது இருக்கு, பெருசு இருக்கு, எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே பாருங்க, குட்டி குட்டி பாத்திரத்துல இருந்து பெரிய பாத்திரம் வரைக்கும் எது எடுத்தாலும் உங்களுக்கு 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கெட்ஸ் வித் லிட்டோட கொடுத்துருக்காங்க. கலர் வைஸ் நிறைய இருக்குங்க. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ நீங்க வெளியில எல்லாம் போறீங்க, இல்ல உங்க ஷாப்புக்கு இந்த மாதிரி கேன்ஸ், வாட்டர் கேன்ஸ் வேணும் அப்படின்னா கூட வித் டேப்போட 159க்கு கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இரும்புல வந்து வடக்கல் இருக்கு. இந்த மாதிரி வடக்கல் எல்லாமே வச்சிருக்காங்க. அதுலயே உங்களுக்கு ஹேண்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் செம வெயிட்டா இருக்கு. வெளியில நீங்க பாத்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பா 500 அபோன் இருக்கு. ஜஸ்ட் 159. நான்ஸ்டிக்ல வேணும்னாலும் இருக்கு, இரும்புல வேணும்னாலும் இருக்கு, ஃப்ரை பேன் இருக்கு, உங்களுக்கு ஆம்லெட் பேன் இருக்கு. இந்த மாதிரி வடக்கல் கொடுத்துருக்காங்க. தோசைக்கல் எல்லாமே பாருங்க. ஸோ இதெல்லாமே ஃபிஷ் ஃப்ரை பேனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தோசைக்கல்லையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் இருக்கு, ரவுண்ட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இரும்புல அடுப்பு பாக்குறீங்க அப்படின்னா கூட இரும்புல அடுப்பு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 159 தான். ஸோ அதுலயுமே பார்த்துட்டீங்கன்னா அருகாமனை இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, கேட்ரிங்ஸ்க்கெல்லாம், இது 159க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி மரம் இருக்கிறது ரம்பம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, இது 159 தான். சிலிண்டருக்கு வைக்கிறதுக்கான ஸ்டாண்டு ட்ராலி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 159க்கு கொடுக்குறாங்க. ஸோ இங்க இருக்க ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜென்ஸ்க்கு, லேடிஸ்க்கு, கிட்ஸுக்குன்னு எல்லாத்துக்குமே ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, நீங்க மாடல் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய மாடல் உங்களுக்கு வச்சிருக்காங்க. எந்த ஸ்லிப்பர்ஸ் எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 159க்கு கொடுக்குறாங்க. இதில் நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதில் பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸும் டிசைன்ஸும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, செப்பல்ஸ் உங்களுக்கு லேடிஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ லேடிஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா எந்த மாடல் எடுத்தாலும் வெறும் 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பாருங்க, ஜஸ்ட் 159 தான். நிறைய மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. கிட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். செப்பல்ஸ் கிட்ஸ், லேடிஸ், ஜென்ஸ்க்கு ஜஸ்ட் 159 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டெய்னர்ஸுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 159 தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பாஸ்கெட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் 159க்கு கொடுக்குறாங்க. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் ஸ்டாண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி கார்னர் ஸ்டாண்ட்ஸ் எது எடுத்தாலும் சரி 159 தான். இதுல உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது, ஃப்ளவர் பாட்ஸ்க்கு இருக்குது, உங்களுக்கு பாட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராலி மாதிரி கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஆனியன், அதுக்கப்புறம் பூண்டு, உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரி டஸ்ட்பின்ஸ் எல்லாமே பாருங்க, இது 159 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயே உங்களுக்கு கலர் வைஸ் நிறைய இருக்குங்க. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே வெஜிடபிள் ஸ்டாண்ட் தான். மல்டி பர்பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி தட்டுங்க, 3 தட்டு சேர்ந்து 159க்கு கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி குட்டி குட்டி கிச்சனில் வச்சுக்கலாம், இல்லை பாத்ரூம்ல எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு 159 கொடுக்குறாங்க. ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வித் பாட்டோட பிளான்ஸோட உங்களுக்கு இருக்கு, 159 தான். இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேன் பார்க்குறீங்கன்னா 159க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜல்லடை, மாவு சலிக்கிற ஜல்லடை 159. பெரிய ஹோல்ஸ் இருக்கு, சின்ன ஹோல்ஸ் இருக்கு. கட்லரி ஸ்டாண்டு இந்த மாதிரி கலர்ஸ்ல இருக்கு. இந்த மாதிரி கட்லரி ஸ்டாண்ட் எடுக்கிறீங்கனாலும் 159 தான். இதுவும் பாருங்க உங்களுக்கு 159. இந்த மாதிரி பல கூட எல்லாம் பாக்குறீங்கன்னா 159க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க புக் ஸ்டாண்டு. ஸோ இந்த மாதிரி நீங்க புக்ஸ் எல்லாம் படிக்கணும் அப்படின்னா புக் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க 159. பாட்டில்ஸ் பாருங்க, உங்களுக்கு தெர்மோஸ்டீல் பாட்டில் இருக்கு, சில்வர் பாட்டில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பெரிய பாட்டில் ஒரு 1 லிட்டர் 2 லிட்டர் பிடிக்கிற பாட்டில்ஸ் இருக்கு. பாட்டிலே நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி காம்போ கலெக்ஷன்ல பாட்டில் பாக்குறீங்கன்னாலும் உங்களுக்கு இருக்கு. ஸோ லஞ்ச் பாக்ஸ் பாருங்க, உங்களுக்கு வந்து செப்பரேட் ஆகாம இருக்கக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆயில் கேன்ஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் அண்ட் பெரிய சைஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தெர்மோஸ்டீல்ல உங்களுக்கு இருக்கு, கிளாஸ்லேயே இருக்கு, பாட்டில்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வால்பேப்பர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட வால்பேப்பர்ஸ் இருக்கு. ஸோ செல்ஃப்ல நீங்க வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ மீட்டர், கிட்டத்தட்ட 10 மீட்டர் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். 5 மீட்டர். ஸோ 5 மீட்டர் போட்டிருக்காங்க. ஆனால் நிறைய இருக்குங்க. ஜஸ்ட் 159 மட்டுமே. இது வாங்கி நீங்கள் அப்படியே ஸ்டிக் பண்ணிக்கலாம். எல்லா மாடல்ஸ்லையும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ கொசு பேட் எல்லாம் பாருங்க, மஸ்கிட்டோ பேட் 159 கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் கடை வச்சிருக்கீங்க, ஒரு வண்டி கடை வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி பவுல், சூப் பவுல்ஸ் வேணுனாலும் இருக்கு, பிளேட்ஸ் வேணுனாலும் இருக்கு. 12 பீஸ் உங்களுக்கு 159க்கு கொடுக்குறாங்க. தட்டெல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 பீஸ் 159க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்ட்டிஷன் தட்டெல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா கூட 159 கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உப்பு ஜாடி, புளி இந்த மாதிரி போட்டு வைக்கிற ஜாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 159 தான். அதுலேயும் பாருங்க எவ்வளோ பெரிய ஷேப், 1 கிலோலேருந்து 2 கிலோ வரைக்கும் நீங்கள் போடுற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சீர்தட்டு பிளேட்ஸ், டெக்கரேட்டிவ் பிளேட்ஸ் எல்லாம் பாக்குறீங்கன்னாலும் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு 3 பீஸ் செட்டே உங்களுக்கு 159 தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரே பாருங்க, இதுவும் 3 பீஸ் செட்டே 159. இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ பிளேட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸும் 159க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாமே பாருங்களேன் உங்களுக்கு வந்து 5 பீஸு 159க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாமே எந்த கப் எடுத்தாலும் 6 பீஸ் உங்களுக்கு 159க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஜக்ஸ் எல்லாம் பாருங்க, இந்த மாதிரி ஜக்ஸ் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி செட்டாக வந்துடும். பொரியலுக்கு ஒன்று, சாப்பாடுக்கு ஒன்று, அந்த மாதிரி செட்டாகவே வந்துடும் வித் ஸ்பூனோட. அஞ்சரை பெட்டியிலேருந்து எல்லாமே இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜக் கலெக்ஷன்ஸ் தான். எந்த ஜக்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், கண்டெய்னர்ஸும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ இதில் எது எடுத்தாலும் சரி 159 ரூபாய் மட்டும்தான். நம்ம கல்பனா கல்யாண மண்டபத்தில் தான் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி 4 கண்டெய்னர் செட்டாக பார்க்குறீங்கனாலும் இருக்குது, 2 கண்டெய்னர் செட் வேணும்னாலும் இருக்குது. எது எடுத்தாலுமே 159 ரூபாய் மட்டும்தான். செம குவாலிட்டியாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, 6 பீஸே உங்களுக்கு 159 ரூபாய் கொடுக்குறாங்க. இது பாருங்க, 7 பீஸும் உங்களுக்கு 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 7 பீஸ் உங்களுக்கு 159 ரூபாய். இந்த மாதிரி சில்வர் டைப்ல உங்களுக்கு லிட்டோட வேணும்னா 4 பீஸ் 159 ரூபாய். நிறைய கண்டெய்னர் செட்ஸ் இருக்குங்க, எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இங்க இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கான டாய் கலெக்ஷன். ஸோ டாய்ஸ்லயுமே பஸ், ஏரோப்ளேன், காரு, ஜேசிபின்னு எந்த டாய் எடுத்தாலும் சரி ட்ரக்ல இருந்து 159 தான். இந்த மாதிரி குவாலிட்டியான டாய்ஸ் எடுக்கிறீங்கனாலும் 159, பில்லோவும் 159. ஸோ இதெல்லாமே பாருங்க, எந்த டாய் எடுத்தாலும் 159 தான். So hand bag, sling bags, back பேக்ஸ்ன்னு எந்த பேக்ஸ் எடுத்தாலும் சரிங்க உங்களுக்கு ஜஸ்ட் 159க்கு கொடுக்குறாங்க. இதுல நிறைய கலெக்ஷன்ஸும் மாடல்ஸும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லக்கேஜ் பேக் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட 159 தான். ஹேண்ட் பேக்ஸ் எல்லாம் பாருங்க, ஜஸ்ட் 159க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுலயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராவல் பேக் இருக்கு. ஸோ டிராவல் பேக்னாலும் சரி, இல்லை ஸ்கூல் பேக்னாலும் சரி ஜஸ்ட் 159 மட்டுமே. ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு நிறைய மாடல்ஸும் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. ஸ்கூல் பேக்ஸ் நிறையவே இருக்குங்க. இந்த மாதிரி பில்லோஸ் எடுக்கிறீங்கன்னாலும் 159 கொடுக்குறாங்க. பாய் எல்லாமே பெரிய பெரிய பாய் உங்களுக்கு 159 ரூபாய் மட்டும்தான். ஸோ அடுத்தது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ ஃப்ரேம், சாமி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாடலில் வச்சிருக்காங்க. இதில் பாருங்க, எது எடுத்தாலும் 159 தான். இந்த மாதிரி உங்களுக்கு 5 சாமி ஒட்டுக்கா இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா கூட 159. இப்போ கிறிஸ்மஸ் வருது இல்லைங்களா, ஜீசஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட 159 ரூபாய் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு பாத்ரூம்ல கண்ணாடி எல்லாம் மாட்டணும் அப்படின்னா ஸ்டாண்டோட இருக்கு, 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நிறைய கலர்ஸ் இருக்குங்க. அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெக்கரேட்டிவ்க்கு தொங்கிடுவோம் இல்லையா, ஆக்சுவலி இது வந்து கட்டி வச்சிருக்காங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு 159க்கு கொடுக்குறாங்க. ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு மாடர்னா இருக்கும். இதுலேயே கலர் வைஸ் நிறைய இருக்கு. டோர் ஸ்க்ரீனு, அதுக்கப்புறம் உங்களுக்கு விண்டோ ஸ்க்ரீன் எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு 159க்கு கொடுக்குறாங்க. ஸோ இங்கே ஃபுல்லுமே பாருங்க. அப்புறம் சோஃபா கவர்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா இதுவும் 159 தான். 5 பீஸ் அப்படியே உங்களுக்கு செட்டாக வந்துடும். நீங்கள் கட் பண்ணியும் போட்டுக்கலாம், அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். 159 கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் மேட் இருக்கு. ஸோ டைனிங் டேபிள் மேட் இருக்கு. கலர் வைஸில் வச்சிருக்காங்க. பில்லோஸ், பெட்ஷீட்டு, அதுக்கப்புறம் இதுலேயே பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. டவல் கலெக்ஷன்ஸ் இருக்கு. எது எடுத்தாலும் 159 தான். நம்ம கல்பனா மண்டபம் கவுண்டம்பாளையம் டு உங்களுக்கு இடையர்பாளையம் போகிற ரோட்ல தாங்க இருக்கு. இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா 159க்கு கொடுக்குறாங்க. சாப்பர் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உப்பு ஊறுகாயெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கான பிக்கல் ஸ்டாண்ட் இருக்கு. ஜக்ஸ் பாருங்க, நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. ஜூஸர் பாக்குறீங்க அப்படின்னா கூட ஜூஸர் இருக்கு. இது எல்லாமே பாக்ஸ் கலெக்ஷன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் கண்டெய்னர்ஸ் தான். ஸோ இதுல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். 159 தான். நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஸ்டாண்டு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். நீ இது பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் 159க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 பீஸுங்க. செம ஹெவியா இருக்கு. இந்த மாதிரி பாக்ஸ்ல வந்துடும். ஜஸ்ட் 159 மட்டுமே. நீங்கள் எல்லாமே வாஷிங் மிஷின் கட்டிலேருந்து எல்லாமே வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கண்டெய்னர் செட்ஸ் நீங்கள் கிஃப்டிங் பர்பஸ்க்கு பார்க்குறீங்க அப்படின்னா கூட நிறைய இருக்குது. பவுல்ஸு, கப்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. வாட்சும் பார்த்தீங்கன்னா நிறைய வாட்சஸ் இருக்குது. நிறைய மாடலில் வச்சுருக்காங்க. எது எடுத்தாலும் 159 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குர்த்திஸ் இருக்குங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா குர்த்திஸ். இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஷார்ட் டாப்ஸ், அதுக்கப்புறம் டிஷர்ட்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாப்ஸுங்க. எது எடுத்தாலும் 219 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம். நிறைய கலர்ஸும் டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிறது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குர்த்திஸ் தான். டாப்ஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் குர்த்திஸும் வச்சுருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஸ்கர்ட்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள். எந்த ஸ்கர்ட் எடுத்தாலும் 219 ரூபாய் மட்டும்தான். ஸோ இங்கே பாருங்கள், இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்ஸ் தான். அப்புறம் பிளாசோ பேண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிளாசோ பேண்ட்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. ஸோ இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கலர்ஸ் எல்லாமே பாருங்கள். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். 219 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பிளாசோஸ் உங்களுக்கு வந்து சீக்வன்ஸில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. ஸோ இந்த மாடல் பார்க்குறீங்கன்னா கூட உங்களுக்கு இருக்குது. பேக்கெட்டில் இருக்குங்க. ஸோ இது பார்க்குறீங்கனால இருக்குது. நைட் பான்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் எது எடுத்தாலுமே சரி 219 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா 219 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுலேயே நிறைய கலர்ஸும் உங்களுக்கு டிசைன்ஸும் இருக்குங்க. எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பேட்டர்ன் எல்லாமே பாருங்க, 219 ரூபா. ட்ரெஸ் கலெக்ஷன் நீங்கள் எது எடுத்தாலும் 219 ரூபா. இந்த மாதிரி ஜென்ஸ்க்கான ட்ராக் பேண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா கூட 219 ரூபா தான். ஸோ பேண்ட்லேயுமே பாட்டம் கலெக்ஷன்ஸ்லையுமே நிறைய கலர்ஸும் டிசைன்ஸும் இருக்குங்க. எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு ஜஸ்ட் 159க்கு கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கல்பனா மண்டபத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்போ போட்டிருக்காங்க. நியூ சென்னை ஷாப்பிங் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.